அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நமது Anandha oli Foundation YouTube சேனலில் தொடர்ந்து புரட்டாசி மாத சிறப்பு பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்று புரட்டாசி மாத வெள்ளிக்கிழமையில் ஒரு அற்புதமான மகாலட்சுமி வழிபாடு சொல்ல போகிறேன். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு உரிய மாதம், மகாவிஷ்ணுவுக்கு உரிய மாதம். அந்த மாதத்தில் மகாலட்சுமி தாயாரை நாம் சிறப்பாக வழிபாடு செய்தால் நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண பிரச்சனைகள், பண நெருக்கடிகள் அத்துணையும் நீங்கி மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நமது குடும்பத்திற்கு செல்வம் சேரும் வாய்ப்புகளும் வந்து சேரும். வழிபாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான அறிவிப்பு. இந்த ஆண்டு நவராத்திரி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்குகின்றது. அதிலிருந்து ஒன்பது நாட்கள் மிக சிறப்பாக தினமும் எளிய முறையில் பூஜை செய்ய தயாராகி கொள்ளுங்கள். இந்த வருடம் நவராத்திரி பூஜையோடு உங்கள் வீட்டில் மிக எளிமையாக ஐஸ்வர்யத்தை தரும், சர்வமங்கல பாக்கியத்தை தரும் திருவிளக்கு பூஜை தினமும் செய்ய தயாராகி கொள்ளுங்கள். இந்த திருவிளக்கு பூஜை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், என்ன மந்திரம் சொல்லி ஒவ்வொரு நாளும் திருவிளக்குக்கு பூஜை பண்ணணும், அதனுடைய பலன்கள் என்ன, இது அத்துணையும் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து உங்களுக்கு கற்றுத்தரப்போகின்றேன். இந்த வாட்ஸ்அப் குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் ஸ்வர்ணாம்பிகை அம்மனின் மகா யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட வைஜெயந்தி மாலை பிரசாதமாக வழங்கப்படும். இந்த குழுவிற்கு சேவை கட்டணம் உண்டு. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை போல தீபாவளி, இந்த வருட தீபாவளிக்கு அற்புதமாக குபேர லக்ஷ்மி கலசம் பதினோரு தெய்வீக அதிசக்தி வாய்ந்த பொருட்களை கொண்டு தீபாவளி அன்று கலசம் கட்டி பூஜை செய்ய தயாராகி கொள்ளுங்கள். இந்த தீபாவளி குபேர லக்ஷ்மி கலச செட்டுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அன்பான சொந்தங்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் புரட்டாசி மாதத்தில் நான்கு வெள்ளிக்கிழமை வருகின்றது. நான் சொல்லும் இந்த எளிமையான வழிபாட்டை இந்த நான்கு வெள்ளிக்கிழமையில உங்களுக்கு எந்த வெள்ளிக்கிழமை தோதுபடுமோ அந்த வெள்ளிக்கிழமையில தாராளமாக செய்யலாம். முதல்ல தேதி வாரியாக எப்போ வருது இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத பார்த்துடலாம். இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த நான்கு வெள்ளிக்கிழமையில எந்த வெள்ளிக்கிழமை வேண்டுமானாலும் நீங்கள் பூஜை செய்யலாம். நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரி வருகிறது. நவராத்திரி பூஜையோடு இந்த மகாலட்சுமி தாயாரின் வழிபாட்டை செய்யறதுனாலும் செய்யுங்க. பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரஸ்வதி பூஜை அன்று சரஸ்வதி பூஜையோடு இந்த மகாலட்சுமி தாயாரின் வழிபாட்டை செய்வதாக இருந்தாலும் செய்யுங்கள். அல்லது நான் முன்ன சொன்ன இரண்டு தேதிகள் இருபது அல்லது இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் ஏதேனும் ஒரு வெள்ளிக்கிழமையில் இந்த பூஜை செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். இந்த பூஜை செய்வதற்கு மகாலட்சுமி தாயாரின் சிலை வேண்டுமா? இருந்தால் மகிழ்ச்சி, இல்லைனாலும் பரவாயில்ல, தாயாரினோட படம் இருந்தால் கூட போதும். சுவாமி தாயாருடைய படம் இல்லை, பெருமாள் படம் இருக்குது, அதை வச்சு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். சாமி பெருமாள் படமும் இல்லை, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னா, உங்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்குக்கு முன்பாக இந்த பூஜை செய்தால் கூட போதுமானது. நிச்சயமாக பல அற்புத நல்ல பலன்கள் ஏற்படும். சரி, பூஜை செய்ய வேண்டிய தேதிகள் பார்த்துட்டோம். பூஜை எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். முதல்ல பூஜை செய்ய உகந்த நேரத்தை சொல்லுகின்றேன். நீங்கள் இந்த நான்கு வெள்ளிக்கிழமையில எந்த வெள்ளிக்கிழமை வேணால் செய்து கொள்ளுங்கள். அந்த வெள்ளிக்கிழமையில ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம் அல்லது மாலை நேரத்தில் செய்யலாம். உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி நான் விட்டுறேன். ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மலர்கள், தாமரை மலர்களை சேகரித்துக் கொள்ளுங்கள். தாமரை மலர்கள் மற்றும் வாசனை மலர்களை நல்லா நிறக்க வாங்கி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக என்ன வைக்கலாம்? கற்கண்டு சாதம் வைக்கலாம் அல்லது கற்கண்டு வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம் அல்லது வெல்லம் வைக்கலாம், பால் வைக்கலாம் அல்லது பால் பாயாசம் வைக்கலாம். தேங்காய், பழங்கள், இனிப்புகள் என உங்களால் எதை வைக்க முடியுமோ அதை வைத்து இந்த வழிபாட்டை மிக சிறப்பாக செய்யுங்கள். பூஜை அறையில் ஒரு வாழை இலை விரித்து அல்லது தாம்பூலத்தட்டில் இந்த நெய்வேத்தியங்களை வச்சுக்கோங்க. சுவாமி படங்களுக்கு நல்ல வாசனை மலர்களை கொண்டு அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. தாமரை மலர் சூடி வைத்துக் கொள்ளுங்கள். பெருமாள் படமாக இருந்தாலும் சரி, லட்சுமி தாயாரின் படமாக இருந்தாலும் அதற்கு தாமரை மலர்களை கொண்டு அலங்காரம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், சோவிகள், சிப்பிகள், மகாமேரு போன்ற ஆன்மீக பொருட்கள் இருந்தால் இந்த வெள்ளிக்கிழமையில குங்கும தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்தால் குடும்பத்திற்கு மங்களம் உண்டாகும். நான் சொன்ன மாதிரி எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு சிறிய தட்டை எடுத்து பூஜை அறையில் விளக்குக்கு முன்னால் வச்சுட்டு கொஞ்சம் குங்குமத்தை கையில் எடுத்து வைத்துக்கொண்டு உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்கள். அன்பானவர்களே, இப்பொழுது உங்களுக்கு ஒரு இரண்டு காயத்ரி மந்திரங்கள் தருகின்றேன். இந்த இரண்டு காயத்ரி மந்திரங்களை உங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய போற்றிகள் தெரிஞ்சால் அதை சொல்லி பண்ணுங்க. அப்படி இல்லைனாலும் இந்த இரண்டு காயத்ரி மந்திரங்களை தலா இருபத்தி ஏழு முறை சொல்லி நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்கும். ஓம் அமிர்த வாசினி வித்மகே பத்மலோஷனி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் என்ற இந்த காயத்ரி மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு ஓம் மகாதேவியை ச வித்மகே விஷ்ணு பந்தாய ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் என்ற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி மிக சிறப்பாக மகாலட்சுமி தாயாரின் வழிபாட்டை செய்யுங்கள். வழிபாடு முடிந்த பிறகு தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. தூபதீபம் சுவாமிக்கு காட்டிட்டு உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுங்க. வீடு முழுவதும் தூபதீபம் காட்டி மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருளை பெற்று அந்த நெய்வேத்தியத்தை அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இவ்வாறு மிக எளிமையாக மகாலட்சுமி தாயாருக்கு இந்த புரட்டாசி வெள்ளிக்கிழமையில் பூஜை செய்து மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற்று ஆனந்தமாய் செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் கேட்டுக்கொள்ளுகின்றேன். உங்களை ஆசீர்வாதங்கள் செய்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, வருகின்ற மகாலய அமாவாசை காசியில் இறந்தவர்களுக்கு ஆத்மசாந்தி, மோட்சசாந்தி, தர்ப்பண சாந்தி பூஜை அதர்வண வேத முறைப்படி மயானக்கரையில் செய்ய போகின்றோம். பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.